ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 8ஆம் திருமொழி. இதில் ஆய்ச்சி ஒருத்தி கண்ணனோடு ஊடுதல். கண்ணனோடு சண்டை போடுறான். எப்படி சண்டை போடுறான் பாருங்க. காதில் கடிப்பிட்டு கலிங்கம் உடுத்து தாது நல்ல தன்னந்துழாய் கொடணிந்து போது மறுத்து புறமே வந்து நின்னீர், எதுக்கு இது என்னிது என்னிது என்னோ, இது எதுக்கென் என்னிது இதுவன் இதுவென்னோ, என்னிது என் எதுக்கு இதுவன் இதுவன் இதுவன்னோ அப்படின்னு படிக்கணும். காதில் கடிப்பிட்டு, காதில் குண்டலம் போட்டுருக்கிறான் கண்ணன். கலிங்கம் முடுத்து, கலிங்கம் அப்படிங்கிறதுக்கு இவர் பிரதிவாதி பயங்கரம் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறார். சிறுபாணாற்று படையில் பத்துப்பாட்டில் சிறுபாணாற்று படையில் ஒரு இடத்துல காணமங்கைக்கு கலிங்கம் நல்கிய அப்படின்னு ஒரு வள்ளலை பற்றி பேசுகிறார். அந்த இடத்துல கலிங்கம்ங்கிறது போர்வை. கண்ணன் ஒரு போர்வை அணிஞ்சுன்னு வரானான். காதில் குண்டலம் விட்டு ஒரு போர்வையாம். அது கருப்பாக கூட இருக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா யாரோட கண்ணிலையும் படக்கூடாதுங்கிறதுக்கோசரம். தாது நல் தன்னந்துழாய் கொடு அணிந்து, நல்லா துழாய் திருத்துழாய் மாலை அணிஞ்சுன்னு இருக்கான். போது மறுத்து புறமே வந்து நின்னீர். சொன்ன டயத்துக்கு வரல, இப்போ வந்து வந்து நிற்கிறீர். எதுக்கு இது இதுவன் இதுவன்னோ, இது எதுக்கு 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 இது என் இதுவன் இதுவன்னோ, இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறான் அந்த பொண். அப்புறம் சுலபமாக இதே மாதிரி தான் இருக்கும். துவராடை உடுத்து ஒரு செண்டு சிலுப்பி கவராக முடித்து கலிக்கச்சு கட்டி துவரார் சுவராறு கதவின் புறமே வந்து நின்றீர், இவரோ இது இவரோ இதுவன் இதுவன் இதுவென்னோ, இவரோ இதுவன் இதுவன்னோ. துவராடை உடுத்து அப்படின்னு இப்போது சேப்பு கலரில் ஒரு ட்ரெஸ் போட்டுன்னு இருக்கிற போல இருக்குது. செண்டு சிலிப்பி கையில் ஒரு பூங்கொத்து வச்சுன்னு இருக்கார். கவராக முடித்து கூந்தலை நல்லா முடி போட்டுன்னு இருக்கார். கலிக்கச்சு கட்டி அழகாக கச்சு கட்டின்ற தன்னுடைய இடுப்பாடையை சொல்கிறார். கதவின் புறமே வந்து நின்றீர். சுவரார் சுவத்தை ஒட்டி இருக்கிற கதவின் பின்னாடி வந்து நிற்கிறீர். இவரோ இதுவன் இதுவன் இதுவென்னோ அப்படின்னு படிக்கிறோம். இதுக்கோசரம் கதவில் ஒளிஞ்சின்னு இருக்கீர்னு கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
துவராடை உடுத்து ஒரு செண்டு சிலுப்பி, கவராக முடித்து கலிக்கச்சு கட்டி, சுவரார் கதவின் புறமே வந்து நின்னீர். இவரோ இவரோ இவரார் இதுவென் இதுவென் இதுவென்னோ அப்படின்னு படிக்கணும். அதுக்கடுத்து கருளக்கொடி ஒன்றுடையீர் தனிப்பாகீர், உருளச்சகடம் துறக்கில் நிமிர்த்தீர், மருளை கொடு பாடி வந்து இல்லம் புகுந்தீர், இருளத்து இதுவென் இதுவென் இதுவென்னோ. இருளத்து இதுவென் இதுவென் இதுவென்னோ. கருளைக்கொடி புரியுது தனிப்பாகீர். கருடனுக்கு தனியான பாகன் இவர் தான், ஒப்பற்ற பாகன். அப்புறம் மருளச்சகடம் உருளச்சகடம் துறக்கில் திமிர்த்தீர். தூங்குற போது சகுடாசுரனை உதைத்தீர். அப்புறம் மருளை கொடுபாடி வந்து, மருளைன்னா மயக்கத்தை தரக்கூடிய ஒரு பாட்டு பாடிக்கொண்டு இல்லம் புகுந்தீர். இருளத்து இருட்டில், இதுவன் இதுவன் இதுவென்னோ அதான் அர்த்தம். கருளக்கொடி ஒன்றுடையீர் தனிப்பாகீர், உருளச்சகடம் துறக்கில் நிமிர்த்தீர், மருளை கொடு பாடி வந்து இல்லம் புகுந்தீர், இருளத்து இதுவன் இதுவன் இதுவென்னோ அப்படின்னு கேட்குறேன். அதுக்கப்புறமா நாமம் பலவும் உடைய நாரண நம்பி தாமத்துளவும் மிக நாடு இந்நீர். அதுக்கப்புறம் காமன் எனப்பாடி வந்து இல்லம் புகுந்தீர், ஏமத்து இதுவன் இதுவன் இதுவென்னோ. தாமம் பல உடைய நான் புரியுறது உங்களுக்கு. தாமத்துளம்னா துளசி மாலை அணிந்திருக்கிறீர், அதை ரொம்ப ஆசைப்படுகிறீர் அதன் மேலே. காமன் எனப்பாடி தான் தன்னை மன்மதனாக நினைத்து கொண்டு இல்லம் புகுந்தீர். ஏமத்து இருட்டில் இந்த ராத்திரியில் இதுவன் இதுவென்னோ. அடுத்த பாசுரம் பாருங்க. சுற்றும் குழல் தாழ சுரிகை அணிந்து மற்றும் பலமாமணி பொன் கொடணிந்து முற்றம் புகுந்து முறுவல் செய்து நின்றீர், ஏற்றுக்கு இதுவன் இதுவன் இதுவென்னோ. சுற்றும் குழல் தாழ, அர்த்தம் புரியுது உங்களுக்கு? சுரிகை அணிந்துன்னா கையில் சின்ன கத்தி வச்சுட்டு இருக்கார். சுரிகை அணைந்து, சுரிகை அணைத்து மற்றும் பலமாமணி பொன் கொடணிந்து, நல்லா மணிமாலைகள் பொன்மாலைகள்லாம் அணிஞ்சுன்னு வந்துட்டு இருக்கார் சுவாமி. முற்றம் புகுந்து முறுவல் செய்து நின்னீர். முற்றம்னா வாசப்படியில் போர்ட்டிகோன்னு சொல்லுவோம் பாருங்க, அங்கே நின்று சிரிக்கிறீர். ஏற்றுக்கு எதற்காக இது? இதுவன் இதுவன் இதுவன்னோ.
சுற்றும் குழல் தாழ சுரிகை அணைந்து மற்றும் பல மாமணி பொன்கொடு அணிந்து முற்றம் புகுந்து முறுவல் செய்து நின்றீர், எற்றுக்கு இதுவென் இதுவென் இதுவென்னோ. ஆனாயரும் ஆனிரையும் அங்கொழிய கூனாயதோர் கூனோயதார் கொற்றவில் கொன்று கையேந்தி போனார் இருந்தாரையும் பார்த்து புகுந்தீர், ஏனோர்கள் முன் இதுவன் இதுவன் இதுவென்னோ. ஆனாயரும் ஆனிரையும் அங்கு ஒழிய, ஆயர்களையும் ஆனிரைகளையும் அங்கே விட்டுட்டு வந்தேன். கூனாயதோர் கொற்றவில் ஒன்று கையேந்தி, கூன்னா வளைவாக இருக்கிற ஒரு வெற்றி வில்லை கையில் வச்சுட்டு வந்திருக்கீர். அதுக்கப்புறம் போனார் இருந்தாரையும் பார்த்து புகுந்தீர். இந்த பக்கம் பார்த்து அந்த பக்கம் பார்த்து யார் போகிறா வரா அவரெல்லாம் பார்த்து புகுநீர் புகுதீர் வந்து புகுந்தீர். ஏனோர்கள் முன், ஏனோர்களை வேண்டாதவர்கள், எதிரிகள் நமக்கு வேண்டாதவர்கள் முன்னால் இதுவன் இதுவன் இதுவன்னோ. ஆனாயரும் ஆனிரையும் அங்கு ஒழிய கூனாயதோர் கொற்றவில் ஒன்று கையேந்தி போனார் இருந்தாரையும் பார்த்து புகுதீர், ஏனோர்கள் முன் இதுவன் இதுவென்னோ. ஏனோர்கள் முன் என் எது என்னது இதுவென்னோ, என் ஏனோர்கள் முன் என் இதுவன் இதுவன்னோ அப்படின்னு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மல்லே புருத திரள்தோள் மணவாளீர் அல்லே அறிந்தோம் நம் நம் அன்னே அறிந்தோம் மனத்தின் கருத்தை சொல்லாது ஒழியீர் சொல்லாதொழுதீர் சொல்லப்போதினால் வாரீர் எல்லே இதுவன் இதுவன் இதுவென்னோ. மல்லே பொருத திரள்தோள், தோள் தப்பாக இருக்குது, திரள்தோள் மணவாளீர் மல்லர்களை எதிர்க்கக்கூடிய திண்மையான தோளை உடையவன். அல்லே அறிந்த அப்பயே எனக்கு அல்லே அறிந்தேம் அறிந்தோம் மனத்தின் கருத்தை, என்னோட மனசு எனக்கு என்னன்னு தெரியும். சொல்லாது ஒழுகீர் சொல்லாமல் போகமாட்டேன் சொல்ல மாட்டேன் நான் சொன்ன போதினால் வாரீர் சொல்வதாக இருந்தால் வாரும். எல்லே இது என் இதுவன் இதுவன்னோ.
படிக்கலாம் நினைக்கிறேன். மல்லே பொருத திரள்தோள் மணவாளீர், அன்னே கரிந்தோம் மனத்தின் கருத்தை சொல்லாது ஒழியீர், சொன்னபோதினால் வாரீர், எல்லே கிதுவன் கிதுவன் இதுவன்னோ. அதுக்கப்புறம் பார்ப்போமா. புக்காடு அரவம் பிடித்தாட்டும் புனிதீர், இக்காலங்கள் யோமுக்கு இக்காலங்கள் யாமுக்கேதொன்றுமல்லோம், தக்கார் மலர்தேவியார் சாலவும் உடையீர், தக்கார் பலர் தேவிமார் சாலவும் உடையீர். ஏக்கே கிதுவன் கிதுவன் கிதுவன்னோ. புக்கு ஆடு அரவம் பிடித்தாட்டும் புனிதீர். காளியனை பற்றி சொல்கிறார். புக்குன்னா பொய்கையில் புக்கு, அந்த பாம்பை பிடித்தாட்டுரிய புனிதீர், நல்லவர், புனிதமானவர். இக்காலங்கள் யாம் உமக்கேது ஒன்றுமல்லோ. இந்த சமயத்தில் உமக்கென்று என்னிடம் ஏதும் இல்லை. தக்கார் தகுதியுடைய பலர் தேவிமார் சாலவும் உடையீர். நல்ல பல பட்ட மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு இருக்கிறார். ஏக்கே கிதுவன் கிதுவன் கிதுவன்னோ. படிக்கலாம் நினைக்கிறேன். புக்கு ஆடு அரவம் பிடித்தாட்டும் புனிதீர், இக்காலங்கள் யாம் உமக்கேது உமக்கே ஏது ஒன்றும் உமக்கேது ஒன்றும் அல்லோம். தக்கார் பலர் தக்கார் பலர் தேவிமார் சாலவும் உடையீர். எக்கே இதுவன் கிதுவன் கிதுவன்னோ. அடுத்த பாருங்க. அசைந்தாய் மடவாரோடு நீ போய் கூடி குறவை வினை கோமளப்பிள்ளாய் தேடி திருமாமகள் மண்மகள் நிற்ப ஏடி இதுவன் இதுவன் இதுவன்னோ. ஆடி அசைந்தாய் மடவாரோடு நீ போய் கூடி குறவையில் பிணைந்தான் அவர்களோடு ஆடி அசைந்தாய் கோமளப்பிள்ளாய் தேடி உன்னை தேடி வந்து திருமாமகள் மண்மகள் நிற்ப உன்னோடு சேர்ந்து அவர்கள் இருக்க ஏடி என்ன என்ன தோழி இது இதுவன் இதுவன் இதுவன்னோ. ஆடி அசைந்தாய் மடவாரோடு நீ போய் கூடி குறவை வினை கோமளப்பிள்ளாய் தேடி திருமாமகள் மண்மகள் நிற்ப ஏடி இதுவன் இதுவன் இதுவன்னோ.
அதுக்கப்புறம் அல்லி கமலக்கண்ணனை அங்கோராய்ச்சி எல்லிப்போது எல்லிப்போது ஊடிய ஊடல் திறத்தை ஊடிய உடல் திறத்தை கல்லின் மணிதோள் கலியன் சொன்ன மாலை சொல்லி துதிப்பார் சொல்லி துதிப்பார் அவர் துக்கமிலரே. அல்லி கமல கண்ணனை அங்கோராய்ச்சி, புரியுது உங்களுக்கு? எல்லிப்போது இராப்பொழுதில் ஊடிய ஊடல் திறத்தை ஊடிய ஊடல் உடல் ஊடல் திறத்தை அதனுடைய தன்மையை அதை பற்றியதை கல்லின் மலிதோல் கலியன் சொன்ன மாலை திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த பதிகத்தை சொல்லி துதிப்பார் அவர். சொல்லி துதிப்பவர்களுக்கு துக்கம் இலரே, துக்கம் இல்லாதவர்கள். படிக்கலாம் நினைக்கிறேன். அல்லி கமல கண்டனை அங்கோராய்ச்சி எல்லிப்போது ஊடிய ஊடல் திறத்தை கல்லின் மலிதோள் கலியன் சொன்ன மாலை சொல்லி துதிப்பார் அவர் துக்கம் இலரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.